Who has an ear, let him hear what the Spirit says to the churches. அப்போ இந்த சபைக்கும் ஆவியானவர் பேசுறாரு. ஆனா இப்போ என்னன்னா, கேட்கிற தன்மையில இருக்குமோ இல்லையோ, அவர் பேசிட்டே இருக்காரு. எப்படி இதை நம்ம கரெக்டாக கேட்ச் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண? அவர் பேசுறாரு, ஆனா இவங்க கேட்கல, இல்ல அவர் பேசுறாரு எனக்கு கேட்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு நம்ம என்ன சொல்லலாம்?
இந்த ஏழு சபைகிட்ட பேசும்போதும் ஆவியானவருடைய அந்த அஹ், பேசுற விதத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஏழு தன்மைகள் இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ உதாரணமா எபேசு கிட்ட பேசும்போது அவங்ககிட்ட நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. ஸோ அவங்ககிட்ட பேசும்போது தீமையை நீ விடு, இல்லைன்னா உனக்கு இந்த நியாய தீர்ப்பு வரும், நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை எடுத்து போடுவேன்.
கண்டிஷன்.
தீமையை பத்தி சொல்ற கண்டிஷன்.
ம்.
அதே நேரத்தில் பிளஸிங் சொல்றாரு, நீ இப்படி இருக்க, ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன்.
ம்.
அடுத்து சிமிர்னாக்கு வந்துட்டீங்கன்னா இந்த இந்த டாக் இல்ல. சிமிர்னா கிட்ட ஆவியானவர் எப்படி பேசுறாருன்னா, அவங்ககிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் அவன் வந்து பெர்ஃபெக்ட் சர்ச், அவன்கிட்ட குறைய இல்லை, கடிந்து கொள்ளுதலே அவங்ககிட்ட தேவைப்படாது. அவங்ககிட்ட என்ன பேசுறாருன்னா, அவன் அவனுடைய சூழ்நிலையை பேசுறாரு. நீ ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற, உபத்திரவத்துல இருக்கிற, இவனை கம்ஃபர்ட் பண்ணி பேசி அந்த கம்ஃபர்ட்டுக்கு நடுவில் நீ இரு, கொஞ்ச நாள் கஷ்டப்படு, உனக்கு வரக்கூடிய பிளஸிங் என்ன அப்படின்னு பேசுறாரு. இப்போ பெர்கமு கிட்ட போனீங்கன்னா அவங்ககிட்ட டாக்டரின் கோளாறு இருக்கு. தியத்தீரா கிட்ட போனீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு டாக்டரின் கோளாறு இருக்கு. திருப்பி பிலடெல்பியா கிட்ட வந்துட்டீங்க அல்லது சர்தை கிட்ட வந்துட்டீங்கன்னா பிலடெல்பியா கிட்ட அந்த பிரச்சனை இல்லை, சர்தை கிட்ட வேற ஒரு பிரச்சனை இருக்கு. செத்த சபை, என்ன சொன்னாலும் கேட்காத சபை.
ம்.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா பேச வேண்டியிருக்கு. ஆவியானவர் எல்லாத்தையும் ஒரே டைப் கிடையாது.
ம்.
ஆனா இப்ப லவோதிக்கேயா கிட்ட பேசும்போது என்ன பிரச்சனை இருக்குன்னா, இவங்ககிட்ட பிளஸிங் பத்தி பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை, வெறும் கடிந்து கொள்றதை பத்தி மட்டுமே பேச வேண்டியிருக்கு.
ம்.
ஏன்னா இவங்ககிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் கரப்டட் சர்ச்.
ம்.
இவனை பார்க்க இவங்ககிட்ட இவன் அவர் சொல்றது எல்லாம் எப்படி இருக்கு, ஆரம்பிக்கும் போதே அனலும் இல்ல குளிரும் இல்ல, அனலா இருந்தாலாவது குளிரா இருந்தாலாவது வச்சுப்பேன், இல்லைன்னா உன்னை வாந்தி பண்ணி போட்டுருவேன், அனலாரு இல்ல குளி குளிராரு.
ம். ம். ம்.
அடுத்து சொல்றாரு, நீ நிர்பாக்கியம் உள்ளவன், பரிதபிக்கப்பட்டவன், தரித்திரன், குருடன், நிர்வாணி, என்ன என்ன திட்டு திட்டுறாரு பாருங்க.
ம். ம். மட மட மட.
அப்படி அவங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் சொல்றாரு. இப்ப இவங்ககிட்ட பேசும்போது இவன் கடிந்து கொள்ளதையும் பேசணும், இவன் கடிந்து கொள்றதுல உடஞ்சு போயிடக்கூடாது. அவ்வளவுதான், அவ்வளவுதான். சில ஆட்கள் பாருங்க, பாவம் செஞ்ச உடனே சர்ச் விட்டு போயிடுவாங்க.
ம்.
போயிட்டு வரமாட்டாங்க சர்ச்சுக்கு. பாஸ்டர் போய் கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. அவங்க அதுக்கு வேற காரணம் சொல்லுவாங்க, சர்ச் அப்படி இப்படி. உண்மையான ரீசன் என்னன்னா, அவனுக்குள்ள சர்ச்சுக்குள்ள வரதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அந்த இன்ட்ரெஸ்ட் போயிருச்சு.
இன்ட்ரெஸ்ட் இல்ல.
அந்த இன்ட்ரெஸ்ட்டை போக விடாம, சர்ச்சை விட்டு போக விடாம இவனை பார்க்கணும். இது இருக்கீங்க. ரெண்டாவது, இவனை அதுக்காக இவனை ரொம்ப பூசி மெழுகி சர்ச்சை விட்டு போயிடவும் கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, சர்ச்சை விட்டு விசுவாசி போயிடக்கூடாதுன்ட்டு கடிஞ்சு கொள்ளவே மாட்டாங்க, பாவத்தை பத்தி பேசவே மாட்டாங்க, ஒன்லி பிளஸிங்.
ம். ம்.
இதுவும் மிஸ்டேக். இப்போ இவர் கடிந்து கொள்ளுதலையும் பேசணும், அதே நேரத்தில் அவன் உடஞ்சும் போயிடக்கூடாது, சர்ச்சை விட்டு போயிடக்கூடாது, பேலன்சிங்.
பேல ம். பேலன்சிங்.
எல்லாம் பேசி முடிச்சுட்டு அடுத்து சொல்றாரு, ஒருவேளை இதெல்லாம் விட்டுட்டு நீ சக்சஸ் ஆனீன்னா நான் உனக்கு இவ்வளவு பெரிய பிளஸிங் வச்சிருக்கிறேன்.
ம்.
இது வந்து ஆவியானவர் ஒவ்வொரு சபைக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் பேசுறது. இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, பர்ஃபெக்டா உள்ளவங்கிட்ட மட்டும் காட் பேசல, ஹண்ட்ரட் பர்சன்ட் கரப்டட் சர்ச்சுக்கிட்டையும் பேசிக்கிட்டே இருக்காரு காட்.
அவர் பேசிட்டே இருக்காரு.
அவர் பேசிட்டே இருக்காரு. அதான் அவர் சொல்றார், நான் வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், என் சத்தத்தை கேட்டு ஒருவன் திறந்தால்.
ம்.
அவர் தட்டுறதுக்கு ரெடி, அவர் சவுண்ட் கொடுக்கறதுக்கு ரெடி. கேட்கிற காது உங்களுக்கு இருக்கா?
He who has an ear, let him hear. கேட்கறவங்க கேட்கணும் அப்படின்றாரு.
ஆமா. இப்போ பவுல் வராரு, தமஸ்குக்கு போற வழியில தடுக்கி கீழே விழுறாரு, ஆண்டவர் பேசுறாரு இல்லையா, சவுலே சவுலே நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? சவுல் கேட்டுச்சா? இது கேட்டுச்சுல, இந்த வேர்ட் கேட்டுச்சுல.
ம். சவுல் கேட்டுச்சு, மத்தவங்களுக்கு கேட்கல.
மத்தவங்களுக்கு கேட்கல. ஏன் கேட்கல?
ம். ஏன்னா ஆமா.
ஒருத்தர் தானே பேசுறாரு. எவனுக்கு கேட்கணுமோ அது கேட்கும், யாருக்கு கேட்கல அது கேட்காது, கேட்கும்.
அது கேட்கும். இன்னும் சொல்லப்போனா அந்த அலைன்மென்ட்ல இருக்கிறவங்களுக்கு கேட்கும்.
இப்போ நீங்க இன்னைக்கும் சர்ச்சோட நிலைமை இதுதான். நீங்க சர்ச்சில் உண்மையா பேசுறாங்க, எத்தனை பேர் கேட்கறாங்க, எத்தனை பேருக்கு அந்த வார்த்தை போகுது, எத்தனை பேர் மனம் திரும்புறாங்க.
ம். ம்.
ஒரு குரூப் பேசவே இல்லை. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை பல சபைகள் ஆவியானவரே சொல்லலை. ஏன்னா ஆவியானவருடைய மெசேஜ் என்னன்னு பைபிள் தெளிவாக சொல்லிருச்சு. அதை தவிர்த்து வேற மெசேஜ் வந்து அது ஆவியானவர் வந்து வந்தது இல்லை. ஸோ அப்படிப்பட்ட மெசேஜ் வரும்பொழுது அது ஆவியானவர் பேசுறது இல்லை. சரி, அதை விட்டுருவோம். ஆவியானவர் பேசி எத்தனை பேர் கேட்காம இருக்காங்க? இங்க இதுதான் பிரச்சனை. இப்போ சபையை பார்த்து ஆவியானவர் பேசுறாரு, சொல்றாரு, கடிஞ்சு கொள்றாரு, மனம் திரும்ப சொல்றாரு, இல்லைன்னா பிளஸிங் கொடுக்குறேன்னு சொல்றாரு.
ம்.
ஒழுங்கா மனம் திரும்பிட்டீங்கன்னா உனக்கு பிளஸிங் கொடுத்துறேன்ட்டாரு. இவ்வளவு சொல்லியும் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்றதை காது உள்ளவன் கேட்க கடவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்.
காதுள்ளவன். அதான் கா- கா- காது இருக்கு, கேட்கிற காது இல்லை.
இல்லைன்னா அதான் அப்ப காது இல்லைன்னா அப்ப காது இல்லைன்னு அர்த்தமானா இல்ல, கேட்கற காது இல்ல, உள்ள இல்ல, போக மாட்டேங்குது. என்ன சொன்னாலும் போக மாட்டேங்குது.
ம்.
நான் முந்தியாவது சர்ச்சஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சில சர்ச்சஸ்ல ஒன்றும் கடிஞ்சு கொள்ளலாம் மாட்டாங்க. சபை தூங்கும், ஒன்றரை மணி நேரம் தான் ஆராதனை இருக்கும்.
ம்.
மிஞ்சி போச்சுன்னா அதுல இருபது நிமிஷம் தான் மெசேஜ் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் சர்ச் முடிஞ்சிடும். ஆனா இப்போ அந்த சபைகள்ல கூட ஒரு மணி நேரம் ஜனங்களுக்கு வார்த்தையை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி சபைகள் என்ன கூப்பிடுறாங்க? கூப்பிடும்போது நான் நினைச்சு போவேன் எவ்வளோ டைம் கொடுப்பாங்கன்னு. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, நீங்க ஒன்றரை மணி நேரம் பேசுங்க, ஒரு மணி நேரம் பேசுங்க. வேர்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
ஆனால் ஜனங்க கேட்கறாங்களான்றதான் கேள்விங்க. சபை கேட்குதா? இன்னைக்கு ஆண்டவர் பேசிக்கிட்டே தான் இருக்காரு. ஆனா ஒரு நாள் வரும், அவர் பேசாத காலம் ஒன்று வரும்.
ம். He'll be silent.
ஆமா, இவங்க போய் தேடுவாங்க, இவங்க கதறுவாங்க.
ம்.
வசனத்தை கட பூமியின் ஒரு கடையாந்திரம் மட்டும் மறு முனை மட்டும் தேடுவார்கள் இருக்கு, கிடைக்காது.
ம்.
அதனால தான் நான் இப்போ சொல்லிட்டே இருக்கிறேன். என்ன சொல்லிட்டு இருக்க போற சபைகளுக்கெல்லாம், இந்த ஆடு மாடுக்கு ஒரு சுபாவம் உண்டு, நிறைய மிருகங்களுக்கு அந்த சுபாவம் உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல கிடைக்கும் போது புல்ல சாப்பிட்றோம்.
ம்.
சாப்பிட்டுட்டு இந்த ரெண்டு சைடு என்ன செய்யும்? அது அடைக்கிறோம்.
ம்.
குரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அடக்கி வச்சிருக்கோம்.
ம்.
சில உயிரினங்கள் வந்து கழுத்துக்கிட்டு வச்சிருக்கோம். அப்புறம் அதுக்கு டைம் கிடைக்கும் போது என்ன பண்ணும்? இந்த சாப்பிட்ட பொருளை என்ன செய்யும்? அசை போடும்.
ஓஹோ.
எடுத்து அதை அசை போட்டு அசை போட்டு அசை போட்டு அதுக்கப்புறம் அது உள்ள போனதான் டைஜஸ்ட் ஆகும். நீங்கள் ஆடு மேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா அது அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே போகும்.
ம்.
அது நம்மள மாதிரி உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டு தண்ணியெல்லாம் குடிக்காது, மேய்ஞ்சிக்கிட்டே போகும்.
ம்.
அப்புறம் ஒரு இடத்துல போய் உட்காந்து என்ன செய்யும்? அசை போடும்.
ம்.
இப்போ கிடைக்கிற காலத்தில் மேய்ஞ்சிடணும் வசனம். இன்னொரு காலம் வருது, கிடைக்காத காலம் வருது, ஆவியானவர் பேசாத காலம் ஒன்று வரும். அப்போ கிடைக்காது. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த கிடைச்ச வசனத்தை என்ன செய்யணும்?
ம்.
ஒரு நம்ம நிகழ்ச்சியை பற்றி ஒருத்தர் சொன்னாங்க, இது இங்கே சூட்டபுளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு அம்மா சொன்னாங்க, நான் நம்மளுடைய உவமைகள் ரகசியங்கள் எல்லாத்தையும் அவங்க எழுதுறாங்களா டைரியில்.
ஆமா.
நான் சொன்னேன், நான் ஆக்சுவலாக மீடியா மைண்டில் கேட்குறேன், இல்லையே நீங்கள் அதை யூடியூப்லேருந்து டவுன்லோட் பண்ணி கூட ஒரு ஹார்ட் டிஸ்கில் வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை பிரதர், நான் டைரியில் எழுதி என் பையனுக்கு நான் அதை கிஃப்ட் கொடுக்க போகிறேன்.
அவங்களுக்கு அது பொக்கிஷமா இருக்கு.
நாளைக்கு மீடியா இல்லாமல் போனால் கூட நான் எழுதுறது என் பையன்கிட்ட இருக்கும் அப்படின்னு அந்த அம்மா வந்து சொன்னாங்க.
ம்.
அதுக்கு நான் சொல்ல வரேன். ஸோ இன்னைக்கு ஆவியானவர் பேசுறது வாய்ப்பு இருக்குது.
ம்.
இந்த காலத்தை நாம் செவி கொடுத்து கேட்க தொடங்கினால் இப்பவும் நல்லது, பின்னாடியும் நல்லது, இல்லைன்னா கஷ்டம்.
அதான் let who has an ear let him hear what the Spirit says to the church. Main take என்னன்னா, அவர் பேசுறாரு, பேசுற நேரத்தில் நம்ம மேக்ஸிமைஸ் பண்ணிக்கணும். மேக்ஸிமைஸ் பண்றது எப்படின்னா, அவர் சொல்றதை கேட்கணும், கேட்டு செயல்படணும். பரிசுத்த ஆவியை பக்கத்தில் வச்சுக்கிட்டாலே பல விஷயங்கள் சால்வ் ஆயிடும்.